அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதாவது நம்ம மயில் வந்து பூச்சி மருந்து குடிச்சு இப்போ உயிருக்கு போராடுறாங்க. அதை தான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மயில் வந்து அவங்க அம்மா பாக்கியத்தை வந்து திட்டுறாங்க. அதாவது ஒன்னாலதான் என் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சு, அதாவது நீ சொன்ன பொய்யால் தான் நான் இப்ப இப்படி வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது பாக்கியம் வந்து என்னாலயா உன்னைய நல்லா வாழ வைக்கணும் தான் நான் அந்த குடும்பத்துல அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னையே சொல்றியா, அதாவது நீ இந்த வீட்டுல உட்காந்து திண்ட சோறு தின்னுட்டு இருக்க, மரியாதையா அங்கே போய் உன் புருஷன் கூட வாழறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொன்னோடனே நம்ம மயில் வந்து கோவத்துல அதுக்கடுத்து மறுபடியும் நம்ம சரவணன் போய் பேசினாங்க. அதாவது நம்ம சரவணன் வந்து மரியாதையா தூர பேரு, அதாவது உன்னைய வந்து நான் டைவர்ஸ் பண்ண போறேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா திட்டிட்டாரு. திட்டின உடனே நம்ம மயில் வந்து அதாவது பாத்தீங்கன்னா இனிமேல் நம்ம எதுக்கு இந்த உலகத்துல உயிரோட இருக்கணும் அப்படின்னு பூச்சி மருந்து குடிச்சிட்டாங்க. அதாவது பூச்சி மருந்து குடிச்சு இப்ப ஹாஸ்பிட்டல்ல வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பதறி போய் நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மயிலோட அம்மா தெரியாம நான் சொல்லிட்டேம்மா, அதாவது நீ மன்னிச்சிரு, எப்படியாவது கண்ணை திறந்து பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.